ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, ஒரு பெரிய பாடம் இந்த காலத்தில் இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு, கல்யாணமாகி புதுசாக ஒரு தாம்பத்தியம் ஆரம்பித்தவாளுக்கு Periyava சொல்லியிருக்கார், எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணுறா, சமைக்கிறா, கொள்கிறா, ஆற்றுல வேலை செய்கிறா, எல்லாம் பண்ணுறா, உன்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியலையே, அவளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவளும் ஒரு ஜீவராசி தானேன்னு Periyava சொன்னதை பார்த்தோம். இன்றைக்கி பாருங்க, இன்னொரு லெசன், இன்னொரு பாடம் Periyava நமக்கு எடுக்கிறார். நம்மக்கிட்ட அபரிமிதமான செல்வம் இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னா அதை நாம் அனுபவிக்க மட்டுமல்ல, நம்மளும் அனுபவிக்கணும். அதே சமயம் கஷ்டப்படுற பலருக்கும் நம்ம கொடுக்கணும், அவர்களது துயர்களையும் நம்ம நீக்கணும். அப்படி பண்ணினா நமக்கு எந்த வியாதியும் வராது. நல்லா கவனிங்க, Periyava சொல்கிறார், எந்த வியாதியும் வராது, சௌக்கியமாக இருக்கலாம், சேமமாக இருக்கலாம். ஒரு பெரிய செல்வந்தர், தனவந்தர், ஒரு நாளைக்கு மகாபெரிவாட்ட வர்றார். Periyava வுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு Periyava ட்ட சொல்கிறார், Periyava ரொம்ப கஷ்டப்படுறேன் Periyava, எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கேன்சர் இருக்குங்கிறா, ரொம்ப அவஸ்தைப்படுறேன் Periyava, இத்தனை வியாதிகளோட வாழறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது Periyava, எனக்கு இந்த வியாதிகள்லாம் போகணும் Periyava, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறேன். பெரிய செல்வந்தர், ஆனால் யாருக்கான ஒரு உதவினா ஒரு நயா பைசா கொடுக்க மாட்டார் இவர்.
ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டார். நான் எதுக்கு அவனுக்கு கொடுக்கணும், என் காசு, அந்த மாதிரி ஆசாமி இவர். இவர் பெரியவட்ட வந்துட்டுருக்கார். Periyava அவருக்கு தெரியாத Periyava எல்லாத்தையும் கேட்டு, உன் வியாதியெல்லாம் போயிடும், உன் வியாதியெல்லாம் போயிடும். இந்த வியாதி எல்லாமே பூர்வ ஜென்ம கர்மாவினால் வரக்கூடியது இல்லையா? நம்ம தான் சொல்கிறோம், வியாதி அப்படின்னாலே, ஒரு நோய் அப்படின்னாலே கண்ணை மூடின்னு சொல்லலாம், இது போன ஜென்மத்தினுடைய கர்மாவின் தொடர்ச்சின்னு சொல்லலாம். புற்றுநோயெல்லாம் சொல்கிறோமே, கேன்சர் சொல்கிறோமே, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ஒரு புகையில போடுறவா, சிகரெட்டு குடிக்கிறவாளுக்கெல்லாம் கேன்சர்ன்பா. இந்த இதில் போட்டிருப்பா, புகையில டப்பாவில், சிகரெட் அட்டைப்பெட்டியில், இதை நீங்கள் பிடிச்சாலும் உங்களுக்கு கேன்சர் வர வாய்ப்பு உண்டுலாம் போட்டிருப்பா. இப்போ ஒரு லேடி, ஒரு 30-35 வயசு 40 வயசு பெண்மணி, அவள் என்ன கேன்சர் தம்மடிப்பாளா, புகையில போடுவாளா? எதுவுமே கிடையாது. ஆனால் கேன்சர் வருது. ஒரு ஆசாமி இருக்கார், முழுக்க முழுக்க நல்ல பழக்கம், சாமி பக்தி கோவில் அப்படின்னு இருப்பார். பார்த்தேன்னா அவருக்கு கேன்சருங்கிறார். இது என்னன்னு புரியல. அது இந்த கலிகாலம் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, மனுஷன் நிறைய தப்பு பண்ணுவான், நிறைய தப்பு பண்ணுவான். அது என்னாகும், அடுத்த பிறவியில் அந்த தப்பு ஒரு வியாதியாக உருவெடுக்கும். இப்போ இதெல்லாம் என்ன கர்மா தான். இவர் என்ன சொல்கிறார் பெரியவாட்ட, இது போகணும் Periyava அப்படின்னா Periyava சொல்கிற கர்மா பற்றி சொல்கிற, இல்லை கர்மாவனால் வர்றதுடா, ஆனாலும் இது போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறார். அது போகாத, அது போகாத நமக்கு, இது போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறார். ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ஐசியூவில் இருக்கார், மூச்சு இழுத்துன்னு இருக்காருங்கிறோம். டாக்டர் திடீர்னு வெளியில் வரார், சார் ஒன்று பண்ணினா அவர் உயிர் பொழைச்சிடுவார் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? சார் அந்த ஒன்று என்னன்னு சொல்லுங்க, என்ன மாத்திரை எதானே வேணுமா, மருந்து வாங்கணுமா, எதானே வரவழைக்கணுமா, நம்ம கேட்போம் இல்லையா? நம்ம மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு, ஒன்று பண்ணால் ஒரு பழைச்சிடுவார். அதே போல் Periyava சொல்கிறார், நீ ஒன்று பண்ண நீ பழைச்சிடலாம் அப்படிங்கிறார். உடனே இவர் பெரியவாளை பார்த்து, Periyava நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நீங்கள் என்ன பண்ண சொல்லுங்க, நான் பண்ணுறேன் Periyava. இல்லை அது ரொம்ப கஷ்டம் உனக்கெல்லாம். Periyava சொல்கிறார், இல்லை இல்லை அது உனக்கு ரொம்ப கஷ்டம், உன்னாலாம் அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிற.
இவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அது என்ன ஒரு மாதிரி, இல்லை பண்ணலாம் Periyava, Periyava எதாக இருந்தாலும் பண்ணலாம் Periyava, எனக்கு உடம்பு சரியாகணும் Periyava, இந்த கேன்சர் போகணும், பிபி போகணும், சுகர் போகணும், நான் எதாக இருந்தாலும் செய்கிறேன் Periyava அப்படின்னு சொன்னேன். என்ன சொன்னாலும் செய்வியா? செய்கிறேன் Periyava. உன்னை விட கஷ்டப்படுறவெல்லாம் இருக்கா இல்லையா, ஏழைகள்லாம் இருக்கா இல்லையா, எந்த விதமான பொருளும் வாங்க முடியாமல் கொடுத்தனம் நடத்துறதுக்கு கஷ்டப்படுறவெல்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் நீ உதவி பண்ணணும் அப்படிங்கிற, அவளுக்கெல்லாம் நீ உதவி பண்ணணும் அப்படிங்கிற. இவர் சொல்கிற, இதுவரைக்கும் ஒரு நயா பைசா எடுத்து செலவு பண்ணாதவர் பெரியவாளை பார்த்து, சரி Periyava நான் பண்ணுறேன் Periyava அப்படிங்கிற. இதில் பெரியவாளை என்ன சொல்லணும் அப்படின்னா, நீ செலவு பண்ணு, உன் காசெல்லாம் கொடு, கஷ்டப்படுறவாள்கிட்ட கொடு அப்படின்னு மட்டும் சொல்லலை, ஒரு கம்பேரிசன் சொல்கிறார் Periyava. இந்த உலகத்தில் நம்ம எதாக இருந்தாலும் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கோம்? கம்பேரிசனில் வாழ்கிறோம். கம்பேரிசனில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சில இடத்துல கம்பேரிசன் நல்லது, பல இடத்துல கம்பேரிசன் கூடாது. ஆஃபீஸில் அவன் அதிகம் சம்பளம் வாங்குறானே, எனக்கு ஏன் அவ்வளோ வரல நினைக்கக்கூடாது. அவன் தகுதிக்கு அவன் வாங்குறான், உன் தகுதி கிடைக்கிறது. ஸ்கூலில் படிக்கிறப்ப இவன் என்னை விட அதிகமாக இருக்க வாங்குறான், நான் ஏன் கம்மியாக வாங்குறானே, இங்கே கம்பேரிசன் வச்சுக்கலாம். நான் அவனை மாதிரி வரணும், அவன் அளவுக்கு மார்க் வாங்கணும்னு கம்பேரிசன் வைக்கலாம். இங்கே mahaperiyava என்ன கம்பேர் பண்ணி சொன்னார்? இதன் தொடர்ச்சியை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.